அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். நின்ற சீர் நெடுமாற பாண்டிய மன்னன் சமண மதத்திலே இருந்தான். அந்த மன்னனுடைய மனைவி ராணி மங்கையர்க்கரசியோ பழுத்த சிவபக்தையாவாள். தன்னுடைய கணவர் இப்படி புற சமயத்தில் இருக்கிறாரே என்று அவர் மிக வருத்தத்தில் இருப்பார். என்றாலும் கணவன் என்ற காரணத்தினாலே எதிர்த்து பேசாமல் அடங்கியும் இருப்பார். மன்னனை எப்படியாவது சைவத்தை தழுவ வைக்க வேண்டும், முழு முதற் கடவுளான சிவபெருமானை வழிபட வைக்க வேண்டும் என்று யோசனை செய்கின்ற பொழுது மந்திரியாக இருக்கின்ற குலச்சிறை நாயனாருடைய அணுகி, நீங்கள் திருஞான சம்பந்தரை வரச் சொல்லுங்கள், அவர் வந்து மன்னனிடம் பேசச் சொல்லுங்கள், மன்னன் மனம் தெரிந்த வாய்ப்பிருக்கிறது என்று வேண்டிக் கொள்வாள். அப்படியே குலச்சிறை நாயனார் திருஞான சம்பந்தரிடம் வேண்டிக் கொள்வார். திருஞான சம்பந்தர் மன்னரை பார்க்க வருவார். அந்த சமயத்திலே மன்னருக்கு வெப்ப நோய் வந்து தவித்து கொண்டிருப்பார். அந்த நேரம் மந்திரமாவது நீரு என்ற பதிகத்தை பாடி மன்னனுடைய வெப்ப நோயை நீக்கி மன்னனுடைய மனத்தை திருத்துவார் திருஞான சம்பந்தர். நின்ற சீர் நெடுமாற பாண்டியனும் சமணத்தை துறந்து சைவத்தை தழுவி நன்கு ஆட்சி புரிவான். அந்த சமயத்திலே திருஞான சம்பந்தர் கூட சமணரோடு வாதிட்டு பல சமணர்களுடைய மனத்தை திருத்துவார். அது மட்டுமல்ல, சிறந்த பதிகம் பாடி கூன் விழுந்த பாண்டியனை நிமிர்த்துவார் திருஞான சம்பந்தர். அதனால்தான் நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் ஆகின்றார் என்று நமக்கு பெரிய புராண வரலாறு சொல்லுகின்றது. இந்த சம்பவத்தை அருமையாக விளக்குகின்ற வகையிலே திருக்குறள் ஒன்று இருக்கின்றது. வாருங்கள், அது என்ன குறள் என்று இப்போது நாம் பார்க்கலாம். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் என்று பெரியாரை துணைகோடல் என்கின்ற இந்த அதிகாரத்திலே நானூற்றி நாற்பத்தி ஓராவது குறளிலே அறன் அறிந்து என்றால் தர்மம் அறிந்து, அறங்களை சரியாகவும் முறையாகவும் அறிந்து வைத்திருப்பவர். மூத்த அறிவுடையார், அப்படி அறிந்து வைத்திருப்பவர் அறிவுடையவர்கள், அதிலும் வயதில் மூத்தவராக இருந்தால் சிறப்பு என்று தெய்வப்புலவர் சொல்லுகின்றார். கேண்மை, அப்படிப்பட்டவருடைய நட்பை கேண்மை என்றால் நட்பு, நட்பை திறன் அறிந்து என்றால் திறன் அல்லது சிறப்பு, அவருடைய சிறப்பை அறிந்து, அதாவது தர்மத்தை அறிந்து வயதில் மூத்தவராகவும் இருந்தால் அவர்களுடைய நட்பை அவருடைய திறமை அறிந்து தேர்ந்து கொள்ளல், தேர்வு செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கின்றார். அதாவது அறமறிந்தவராய் தன்னை விட வயதில் மூத்தவராய் இருக்கின்ற சிறந்த அறிவுடைய சான்றோர்களுடைய நட்பை அவர்களுடைய திறமை அறிந்து தெரிந்து போய் தேர்ந்து நட்பு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றார். இங்கே கூட பார்த்தா நம்முடைய மங்கையர்க்கரசியார் அவர்கள், ராணியார் அவர்கள் தம் வாழ்க்கையிலே நல்ல நிலை வர வேண்டும், கணவனுக்கும் நல்ல நிலை வர வேண்டும் என்பதற்காக சிறந்த அறிஞராக தர்மத்தின் வழியில் இருக்கின்ற பழுத்த சிவபக்தர் இருக்கின்ற திருஞான சம்பந்த பெருமானை வர சொல்லி அவருடைய பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு அவருடைய உதவியோடு மன்னனை நல்வழிப்படுத்தி சிறந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததாக நாம் அறிகின்றோம். அப்படித்தான் நாமும் கூட வாழ்க்கையிலே நல்ல வழியிலே வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று சொன்னால் வாழ்க்கையில் வருகின்ற சம்பவங்களிலே அடுத்து என்ன செய்வது, வழிகாட்டுவதற்கு யார் என்று தவித்து போகாமல் நம்மை சுற்றி இருக்கின்றவர்களிலே நல்லவர்கள் யாரென பார்த்து, நல்ல வழி சிந்திக்கின்றவர் யாரென பார்த்து அவர்கள் நல்வழி காட்டுவார்கள் என்றால் நாடி சென்று பணிவாக அவர்களிடம் பணிந்து கேட்டு அவருடைய நட்பை பெற்று உறவை பெற்று அவரோடு இணக்கமாக இருந்து நல்வழி பெற்றோம் என்றால் வாழ்க்கை நமக்கும் சிறப்பாக இருக்கும் என்று வள்ளுவர் இந்த குறளை சொல்லுகின்றார். அதைத்தான் மூதிரையிலே ஔவை மிக அழகாக சொல்லுகின்றார். நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று என்று சொல்லுகின்றார். நல்லவர்களோடு இணங்கி இருக்க இருக்க, இணக்கமாக இருக்க இருக்க, அவர்களோடு பழக பழக நமக்கும் வாழ்க்கை நல்லதே நடக்கும் என்பதைத்தான் மூதிரில் ஔவை சொல்லுகின்றார். அதையேத்தான் வள்ளுவர் சொல்லுகின்றார். அறிவுடைய சான்றோரை நாடி சென்று, அவர் வயதில் மூத்தவராக இன்னும் சிறப்பு, ஏனென்றால் அவருடைய அனுபவத்தை நமக்கு கொடுப்பார்கள். ஆகவே நாடி சென்று அவர்களுக்கு பணிவுடை செய்து இணக்கமாக இருந்து அவர் நட்பை பெற்று சிறப்போடு வாழுங்கள் என்று வள்ளுவர் சொல்கின்றார். அப்படி நாமும் சிறப்போடு வாழ்வோம், நாட்டை சிறப்பாக்குவோம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.